வீட்டுல ஒரே ரூல் இருக்கு, அவருடைய காசு என்னோட காசு, என்னோட காசு என்னோட காசு, அவ்வளவுதான். எல்லா பெண்களுக்கு உன் பணம் என் பணம், என் பணம் என் பணம் அப்படிதான் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்கிறது. அந்த உலகம் மாறிட்டு போகுது, அந்த மாற்றம் நம்ம கொண்டு வரணும். சோ அந்த வகையில நீங்க அந்த பணம் வந்து சேமிச்சாதான் நாளைக்கு உங்களுடைய ஃபியூச்சர், உங்க பசங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும். சோ அந்த பணத்தை சேமிக்கிறதுக்காக நீங்க இன்னைக்கு உழைக்கணும். நாளை நல்லா இருக்கணும், நம்ம பசங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். நீங்க வந்து ஒரு வெறித்தனமா ஒரு முயற்சி எடுக்கணும். எல்லா விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு, பொருளாதார ரீதியாக நீங்க உங்க சொந்த கால்ல நிக்கிறதுக்கு செல்ஃப் குரூப் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா இந்த பகுதியில எங்க கட்சி சார்பாக நிறைய பெண்கள் இருக்காங்க, உங்க தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் எல்லாரும் இருக்காங்க. எனி ஹெல்ப், எந்த ஒரு உதவி உங்களுக்கு வேணும்னா தயவு செஞ்சு முன்னாடி வந்து கேளுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு, உதவி பண்றதுக்கு, முன்னாடி கொண்டு போறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். உங்க கூட என்னைக்குமே நாங்க இருப்போம், உங்க கூடவே இருக்கோம். நீங்க வேற நாங்க வேற கிடையாது. நீங்க இருக்கும் போதுதான் நாங்க இருக்கோம், உங்களை நம்பிதான் நாங்க இருக்கோம். பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் ரெடியா? தயாரா இருக்கிறீங்களா? மறந்துடாதீங்க, நாளை நமதே, அது நம்மளால இன்னைக்கு முடியும். சோ அந்த முயற்சி எடுத்துட்டு முன்னாடி போங்க. நான் சொன்ன மாதிரி மீண்டும் வருவேன் உங்களுக்காக. எல்லா பெண்கள் பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நான் கேட்டுட்டு, யார் எலக்ட்ரானிக்ஸ், ஜுவல்லரி, சாரி என்ன முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்க. பொருளாதார ரீதியாக நான் என் சொந்த கால நிக்கிறேன். எல்லா பெண்கள் இன்னைக்கு சொல்லணும் எங்களுக்கு. போதுங்களா? பண்ணுவீங்களா? நம்பிக்கை இருக்கு, மறந்துடாதீங்க. நாங்க இருக்கோம் உங்களுக்காக. பாஜக பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே உங்க கூட இருக்கோம். ஒரு பெண் கூட உதவி இல்லாம போகாது. அத்தனை பாலிசிஸ் உங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. சோ உங்களுக்காக நாங்க எப்பவுமே உழைப்போம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி நன்றி.